அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த சக்தி சின்னம், ஆற்றல் சின்னம், இதை வந்து மேஜிக் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவோம். இந்த சிம்பிளை வந்து ஒயிட் பேப்பரில் ரெட் இங்கில் வரைஞ்சி யூஸ் பண்ணலாம். இது உடலையும் மனதையும் சக்தி பெற இந்த சிம்பிளை யூஸ் பண்ணலாம். நோயாலோ அல்லது மன உளைச்சலாலோ அல்லது அதிக உடல் உழைப்பாலோ இழந்த குறைந்த ஆற்றலை மீண்டும் பெறத்துக்கு இந்த மேஜிக் ஸ்ட்ரென்த்து மிகவும் பயன்படும். இந்த சிம்பிள் பிறருக்கு சக்தி அனுப்புறதுக்கும் சக்தி ஊட்டுறதுக்கும் இந்த சிம்பிள் பெரிதும் பயன்படும். அலுவலகம், தொழிலகம், வியாபாரம் செய்யும் இடம், வீடு என அனைத்து இடங்களுக்கும் இந்த சக்தியூட்ட இந்த சின்னம் பயன்படும். இந்த ச சின்னத்தை தனிநபருக்கு ஆற்றல் தேவைப்படுறது கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தியானித்து இந்த சிம்பிளை தியானம் செய்கிறது மூலமாகவும் நிறைய சக்திகளை நம்ம இது பண்ண முடியும். இதை வந்து நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு படுத்து தூங்குறது மூலமாகவும் இந்த சக்தி கிடைக்கும். இந்த சக்தியை இந்த சிம்பிளை பேப்பரில் வரைஞ்சி செவுத்துல ஒட்டி உங்கள் கைகள் ரெண்டு உள்ளங்கைகள் பார்க்குற மாதிரி நீங்கள் நீட்டினீங்கன்னா அந்த சக்தி வர்றதை நீங்கள் உணர முடியும். இந்த சக்தியை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம்.